இன்றைக்கு உலகமே வியக்கும் வண்ணம் மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு பதினாலு கோடியே எண்பத்தி மூணு லட்சம் ரூபாய் தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு சென்னையிலிருந்து வருகிறோம், வேலூருக்கு போகிறோம் என்று சொன்னால் முன்னெல்லாம் ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் ஆகும். இன்னைக்கு ரெண்டு மணி நேரத்தில் வந்துடலாம். அந்த பாலங்கள் சாலைகள் தந்தது யார்? பாரதிய ஜனதா கட்சி. அதை போட்டவர் யார்? நரேந்திர மோடி அவர்கள். யாராலையும் மறுக்க முடியுமா அதை? ஆற்காடு சீனிவாசன் அவர்கள் கூட ஒரு மேடையில பேசும்போது அண்ணன் பொன்னார் அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள், மத்திய தரைவழி போக்குத்துறை அமைச்சராக இருந்தார்கள். அப்பொழுது போடப்பட்ட பாலம் இந்த இரண்டு பாலங்கள். வாஜ்பாய் அவர்களுடைய காலத்திலிருந்து இன்று வரையிலும் நாடெங்கும் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலும் அவ்வளவு பாலங்களும் சாலைகளும் போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி ஒன்றே தவிர வேறு எதுவும் கிடையாது. இன்னைக்கு ராணுவ வீரர்கள் சந்தித்தார்கள். உண்மையிலே மிகவும் சந்தோஷமாக இருந்தது. சிந்தூர் ஆபரேஷன் செய்தார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். குறிபார்த்து சுட்டார்கள். இந்துவா இந்துவா என்று குறிபார்த்து சுட்டார்கள். ஆனால் ஒரு மாதம் கழித்து விரதம் இருப்பது போல் இருந்து Pakistan இல் எந்தெந்த இடங்களெல்லாம் தீவிரவாதம் இருக்கிறதோ, ஒரு நாட்டுக்குள் போர் தொடுக்கும் போது அந்த நாட்டுடைய அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். யாருடைய அனுமதியும் பெறவில்லை, ஐநா சபையுடைய அனுமதியை பெறவில்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தானாகவே முன் வந்து அங்கு சென்று அனைத்து தீவிரவாத அந்த இடங்களையெல்லாம் அழித்தார்கள். லாகூர் விமான நிலையத்தை கூட அழித்தார்கள். எவ்வளவு தைரியம் இருக்கணும், எவ்வளவு வேகமும் தைரியமும் ஒரு சிந்தனையும் திறமையும் இருந்தாலும் அதை செய்ய முடியும். இதை தவிர ஒரு தலைவர் நாட்டில் எந்த நாட்டிலும் இருக்க முடியாது. அமெரிக்க அதிபராக இருந்தாலும் சரி, ரஷ்ய அதிபராக இருந்தாலும் சரி, எல்லா அதிபர்களும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கைகாட்டுகிற இடத்தில் இருக்கிறார்கள்.